அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் புத்தகம் பக்கம் நாற்பத்தி ஐந்தில் ஆங்கில மெய்யெழுத்து கியூ, அதற்கு என்ன தமிழ் உச்சரிப்பு வரும்னு உங்களுக்கு இப்போ விளக்கப் போகிறேன். கியூவுக்கும் கியூயூஇக்கும் இக்கு உச்சரிப்பு வரும். தமிழ் மெய்யெழுத்து இக்கு உச்சரிப்பு வரும். அது பக்கத்தில் பாருங்கள், நாற்பத்தஞ்சாம் பக்கத்தில் கியூவுக்கும் கியூயூஇ, அது ஈ போடாமல் இருக்கேன், அது இக்கு வரும். இப்போ பாரு, ஈராக், ஈராக், ஐ இ ரா ஆர் ஏ, இக்குக்கு என்ன போட்டிருக்கு? கியூ. ஈராக்குண்டா ஈராக் நாடு, இங்கே அரபு நாடு ஈராக். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி, ஈ ஈ ஈஏ பாருங்கள், ஈ வரும், இஏ வரும், ஏஇ வரும், ஐக்கு கூட ஈ உச்சரிப்பு, அது ஐஏ ஈராக்குன்னு படிக்கிறோம். அப்போ ஈக்குவாலிட்டி, ஈ இக்குக்கு என்ன வந்துடுது? கியூ. அந்த யூவுக்கு உ, ஆ லி டி, ஈக்குவாலிட்டின்னா சமத்துவம். அந்த இக்குக்கு என்ன வரும்னா கியூ. இன்னொன்று என்ன சொல்றீங்க? மாஸ்க்கு, அந்த இக்குக்கு என்ன வருங்க? கியூயூஇ, எம்ஓ மா, இஸ்ஸுக்கு எஸ், இக்குக்கு என்ன ஓட சொல்கிறேன்? கியூஇஇ. நம்மகிட்ட ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். சிக்கு இக்கு இருக்குது, ஜிக்கு இக்கு இருக்குது, கேக்கு இக்கு இருக்குது, கியூக்கு இக்கு இருக்குது, கியூயூ இக்கு இக்கு இருக்குது, சிஹெச்சுக்கு இக்கு இருக்குது, சிகேக்கு இக்கு இருக்குது, ஜியூஇ இருக்குது. மொத்தம் எட்டு இக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன் ஆங்கிலத்தில். அப்போ மாசுக்கு என்ன உடச்சோன்னே கியூயூஇ, மாசுக்குன்னா மசூதிங்க, முஸ்லீம்களுடைய கோயில். அடுத்து யூனிக், you you boat you நீக்கு என்ன, இக்குக்கு என்ன ஒன்று? கியூயூஇ, யூனிக். அந்த யூனிக்குக்கு யூனிக்குன்னு படிக்கலாம், யூனிக்குன்னு படிக்கலாம். குறியிலும் நெடிலாம் படிக்க சொல்லி இப்போ இப்போ டிக்ஷனரிலே போட்டிருக்காங்க. யூனிக்குன்னா அபூர்வமான. அடுத்து செக், சிஹெச்இ சே, இக்குக்கு கியூயூஇ, செக்குண்டா உண்டியல். உண்டியல் என்ன, செக்கு போட்டு பணம் எடுக்கிற பார்த்தீங்களா பேங்கில், அது செக்கு. அடுத்து பிசிக், ஃபிசிக், ஃபிசிக் இக்குக்கு என்ன வருது? கியூயூஇ, உடல் அமைப்பு. அடுத்து ஆப்ளீக், ஆப்ளீக் இக்குக்கு கியூயூஇ, சாய்வான. டோக், டிஓ டோ, இக்குக்கு கியூயூஇ, டோக்குன்னா தொப்பிங்கயா. ஆண்டிக், நம்ம உச்சரிப்பு ஆ ஏ என்னக்கு என் டீக்கு டி, இக்குக்கு கியூஇ, நம்ம உச்சரிப்புறால் வார்த்தைகள் தானாக வந்துடும். ஆண்டிக் அச்சு எழுத்து. காக், சிஓ கா, இக்குக்கு கியூயூஇ, காக்குன்னா நாடா சுருக்குங்கய்யா. அப்போ இந்த கியூஓ கியூயூஇ வந்து ஆங்கில உயிரெழுத்துக்களோட ஏஇஐஓயு ஒய்இ கூடுதல் உயிரெழுத்துக்கள் இருக்குது. A E A U O A E E E A O O O U O W இந்த கூடுதல் உயிரெழுத்தோட உயிரெழுத்தோடு சேரும்போது காவரிசை வார்த்தை வரும். காவரிசைன்னா என்னங்கய்யா? காக்கா, கிக்கி, குக்கு, கேகே, கை, கோகோ, கவ், கோகோ, கவ். இப்போ பாரு, கோட்டாண்டா பாருங்கள், கியூயூஓ கோட்டா வந்து பார்த்தீங்களா? கோட்டா. குயிக்கு கியூயூஐ குய் குய், இக்குக்கு சிகே குயிக், கொயட் கியூயூ கியூ. ஒரு வார்த்தையில் பாருங்கள், ஆங்கிலத்தில் கியூன்னு ஆரம்பித்தாலே கியூக்கு அடுத்து கட்டாயமாக யூ வந்துருங்கய்யா. கியூ யூன்னு தான் ஆரம்பிக்கும் இந்த வார்த்தைகள்லாம். கியூ யூ பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ இது மனசில் பதிய வைக்க வேண்டியது கியூவுக்கும் கியூயூஇக்கு என்ன உச்சரிப்பு? இக்கு. இது போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது உயிர் மெழுத்து கா வருஷம் வந்துடுது, பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் நாற்பத்தி ஆறில் பாருங்கள், ஆறுன்ற எழுத்துக்கு ஆறு, ஆங்கில மெய்யெழுத்து ஆறுக்கு இர் இட், இர் இட். முதல் முதல் கட்டத்தில் பாருங்க, இர் பார்ட்னர், அது ரெண்டு இர் வருது, பார்ட்னர் கூட்டாளி. சர்வேயர், அதில் ரெண்டு இர் இருக்குது, இருக்குன்னா ஒன்று ஆர், நில அளப்பவர். மார்னிங் எம்ஓ மா, இருக்குன்னா ஒன்று ஆர், நிங் என்ஐஎன்ஜி நிங் காலை. சுகர் எஸ்யூ சு, காவுக்கு சி ஜிஏ இருக்கார், சுகர் சர்க்கரை இனிப்பு. நவம்பர் ஆங்கிலம் மாதம் கடைசியில் இருக்கு ஆறு போடணும். மர்டர் ரெண்டு ஆறு வருது, எம்யூ மா இருக்கு ஆர், டாவுக்கு டிஇ இருக்கு ஆர், மர்டர்னா கொலை. கஸ்டமர் இருக்கு என்ன வந்துடுது? ஆர், வாடிக்கையாளர். மினிஸ்டர் மந்திரி அமைச்சர். பிரதர் சகோதரன். எண்டர் ஏவுக்கு இ, இன்னுக்கு என், டாவுக்கு டிஇ இருக்கார், எண்டர்னா உள்ளே வா. அப்போ முதல் கட்டத்தில் ஆறுக்கு என்ன உச்சரிப்பு வருது? இர். தமிழ் மெய் எழுத்து இருக்கு என்ன கேட்கணும்னு சொன்னாலும் முள்ளைகளுக்கு ஆறை பதிவு வச்சிடணும். ஆறை பதிவு குமார், அந்த இரு வருது என்ன ஒன்று ஆர், பரவாயில்லைங்களா? திருவாரூர் இருக்கு என்ன ஒன்று ஆர். பெங்களூர் இருக்கு என்ன ஒன்று ஆர். அப்படி சொ பிள்ளைகளுக்கு இரு தமிழ் மெய் எழுத்துக்கு ஆறு வரும். அதே மாதிரி இட்டு, தமிழில் இட்டு இருக்குது நமக்கு, இட்டு காற்று, நேற்று, புற்று, சுற்று. அப்போ இந்த இட்டுக்கு ஆறு தான் இங்கே வரும். அடுத்த இடத்துல பாருங்கள், ஆற்காடு ஊர், ஆற்காடு ஊர். திருவேற்காடு சென்னையில் இருக்குது, அது ஒரு ஒரு நகராட்சி சென்னையில். பழவேற்காடு சென்னையில் இருக்குது. அந்த இட் இட்டுக்கெல்லாம் என்ன ஒன்று ஆறு. நெற்குப்பை அது ஒரு ஊர். நெற்குன்றம் சென்னையில் இருக்குது, அது ஒரு பகுதி.
கோயம்பேடு பக்கத்தில் நெற்குன்றம் சென்னையில் சற்குணம், சற்குணம்னு பேர் வைப்பாங்க. சற்குணம் இட்டுக்கு என்ன வருது? ஆறு. ஏற்காடு, ஏற்காடு, ஏவுக்கு இ, இரு இட்டுக்கு என்ன ஒன்று? ஆறு. காவுக்கு K A, to you to. Yercaud ஒரு சேலம் மாவட்டத்தில் இருக்க ஒரு கோடை வாசஸ்தலம், மலை வாசஸ்தலம், மலைப்பகுதி, கொடைக்கானல், ஊட்டி மாதிரி. அப்போ இந்த ஆறு வந்து இருக்கு வரும், இட்டுக்கு வரும். அப்போ இந்த ஆறு போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது நான் பார்த்துக்கிட்டே வாங்க, ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே வரேன் ஒரு வீடியோவில். ஏஇஐஓயு அஞ்சு உயிரெழுத்து, அதோட ஒய்யும் சேர்க்க சொல்லியிருக்கேன். அதே கூடுதல் உயிரெழுத்துக்கு ரெண்டு ரெண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏஇ, ஏயு, ஓஏ, இஇ வருவாங்க, இஏ, ஓயு, ஓடபிள்யூ. இந்த உயிர் கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது ரா வருஷம் வந்துடும். ரா ரா ரா, ஆர்ஏ ரா, ஆர்ஓ ரோ, ஆர்இஇ ரீ வந்துடும். ஆர்ஓயு ரவ், ஆர்ஓடபிள்யூ ரவ். அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது உயிர் மேல் உச்சரிப்பு வந்துருங்க. அதேமாதிரி ட்ரா ட்ரா வருஷ வாத்தியம் வந்துடும். ட்ரா ட்ரா. இப்போ குன்றத்தூர், சென்னையில் இருக்க குன்றத்தூர் ட்ரா வருது. அப்போ ட்ராவுக்கு என்ன போடணும்? ஆர்ஏ போடணும். குறிஞ்சி ட்ரீ வருது. கூ ரீ ட்ரீ, ட்ரீக்கு என்ன ஒன்று? ஆர்ஐ வருது பார்த்தீங்களா? அந்த ஆரோட ஐ சேர்ந்தா உயிரெழுத்து சேர்ந்தா ட்ரீ ஆகுது. ட்ரீ ஆகும், ட்ரை ஆகும். அது நான் வார்த்தைகளை உங்களுக்கு பின்னால் ஆங்கில உயிரெழுத்தோட இந்த ஆறு போய் சேரும்போது எப்படி வார்த்தையெல்லாம் உண்டாகுன்னு உங்களுக்கு விளக்குவேன் பின்னால் வீடியோவில், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போதைக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது ஆர் என்ற ஆங்கில மெய்யெழுத்து கான்சனண்ட்டுக்கு தமிழ் மெய்யெழுத்து இருவரும் இற்று வரும், இருவரும் இற்று வரும். மனசில் பதிய வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.